இரட்டை இலை விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் OPanneerSelvam பதில் மனு தாக்கல் செய்துள்ளார். அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது என தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு மீது தேர்தல் ஆணையம் 4 வாரங்களில் முடிவெடுக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் இரட்டை இலை சின்னம் விவகாரம் தொடர்பாக OPanneerSelvam தேர்தல் ஆணையத்தில் பதில் மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் உரிமையியல் வழக்கின் தீர்ப்பு வரும் வரை எடப்பாடி பழனிசாமியின் கட்சி அதிகாரங்களை திரும்ப பெற வேண்டும். அதிமுக முதன்மை உறுப்பினர்கள் மூலம் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்ந்தெடுத்ததே சட்டப்பூர்வமானது என்று தெரிவித்துள்ளார். முதன்மை உறுப்பினர்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சி தலைமை 5 ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்கும். அதனை பொதுக்குழுவின் ஒரு சிறப்பு தீர்மானம் மூலம் கலைத்துவிடவோ அல்லது செல்லாது என்று முடக்கவோ முடியாது என்றும், தற்பொழுது உள்ள கட்சியின் நிர்வாகம் என்பது சட்டவிரோதமானது என்பதால் அவ்வாறு செயல்படும் கட்சி தலைமைக்கு இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த அதிகாரம் கிடையாது. எனவே தற்பொழுதைய அதிமுக கட்சி மற்றும் இரட்டை இலை சின்னத்தை EdapadiPalaniswamy பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என்று அதில் கூறியுள்ளார்.